வணக்கம் நண்பர்களே, ஆகஸ்ட் 23 இன்று தேசிய குடற்புழு நீக்க தினம் அனைத்து மாநில மாவட்டங்களிலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. குடற்புழுக்கள் வகைகளாக பார்ப்போமேயானால் உருண்டை புழு, நாடாப்புழு, கொக்கிப்புழு, பட்டைப்புழு என பல வகைகள் உள்ளன. இவை குடல் பகுதி முதல் மலவாய் வரை ஆக்கிரமித்து நாம் உண்ணும் உணவை அது சாப்பிட்டு நமது இரத்தத்தையும் சாப்பிட்டு அதை நன்கு நீண்டு வளரக்கூடிய இந்த குடல் புழுக்கள் இனப்புழுக்கள் அதிகமாக உடல் பகுதியை குடல் பகுதிகளை ஆக்கிரமித்து வளருவதால் குழந்தைகளுக்கு மெலிந்து காணப்படும். வயிற்று பகுதி பெருத்து வயிறு பகுதி உப்பிக்கொண்டு இருக்கும். சில குழந்தைகளுக்கு சாப்பிட முடியாமல் இருக்கும். உணவின் மீது நாட்டம் இல்லாமல் இருக்கும். எனவே குழந்தைகள் சரியாக சாப்பிட முடியாததால் இரத்தத்தின் அளவு ஹீமோகுளோபின் லெவல் குறைந்து காணப்படும். ஹீமோகுளோபின் அளவு குறைவதால் நினைவாற்றல், படிப்பில் மந்த நிலை, சோர்வாக காணப்படுவது போன்றவைகள் குழந்தைகளுக்கு அறிகுறிகளாக இருக்கும். இதனை கட்டுப்படுத்த அல்பண்டசோல் என்கின்ற மாத்திரையை நாம் வருடத்திற்கு 2 முறை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த குடல் புழுக்களை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். ஒரு வயது முதல் 2 வயது வரை அரை மாத்திரையும், 2 முதல் 19 வயது வரை உள்ளவர்களுக்கு ஒரு முழுமையான முழு மாத்திரையும் மென்று சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் மென்று சப்பி சாப்பிடுவது குடல் வாய்ப்பகுதிகளிலிருந்து ஆசன வாய்ப்பகுதி வரை உள்ள தொற்றுகள், புழுக்கள் முழுமையாக குணப்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும். மாத்திரை சாப்பிடுவதால் எந்த பக்க விளைவும் கிடையாது. பெரியவர்களும் எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்பிணி தாய்மார்களும் மருத்துவரின் பரிந்துரைப்படி எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் சாப்பிடுவதற்கு முன்பும் சாப்பிட்ட பின்பும் கழிவறைக்கு செல்வதற்கு முன்பும் சென்று வந்த பின்பும் சோப்புகளை போட்டு கைகளை நன்கு கழுவ வேண்டும். திறந்த வெளிகளில் மலம் கழிப்பதை தவிர்க்க வேண்டும். வெறும் வெளியில் செல்லும் பொழுது நடக்கும் பொழுது காலணிகளை அணிந்து நடக்க வேண்டும். காய்கறி மற்றும் கீரைகளை நன்றாக கழுவி சமைத்து உண்ண வேண்டும். இவ்வாறு நாம் கடைபிடிப்பதால் குடல் புழு தொற்று முற்றிலும் தவிர்க்க முடியும். இந்த மாத்திரை அரசு மருத்துவமனைகளிலும் மருந்தகங்களிலும் கிடைக்கும். அரசு மருத்துவமனை, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இலவசமாகவே கிடைக்கும். எடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நன்றி நண்பர்களே, மீண்டும் மற்றொரு பதிவில் பார்ப்போம்.